தண்ணி தொட்டி. என்ன மேடம் அப்படின்னா? வயிற்று வலி.
I'm starving.
என்ன மேடம் சொல்றீங்க?
I'm famished.
Family தான் நம்ம, யார் இல்லைன்னா? என்னடா அது கெட்ட வார்த்தைலாம் பேசுறா?
My stomach is growling.
வயிற்று வலிக்குதாடி, ஹாஸ்பிட்டல் போகணுமா? போயிடுமா? என்னது?
I'm hungry. I could eat a horse.
Are you hungry? எப்படி கண்டுபிடிச்சாங்க? இந்த ஹங்க்ரின்ற ஒரு வார்த்தையை ஃபர்ஸ்டே சொல்ல மாட்டீங்க மேடம். கேட்ச் பண்றேனா? பசிக்குதா தானே?
பசிக்குது இப்படி ஹங்க்ரின்னு சொன்னாதான் உனக்கு தெரியுமா?
பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னாதான் புரியும்.
பசிக்குது இப்படியும் சொல்லலாம்.
எப்படி?
I'm starving. I'm famished. I'm hungry. I could eat a horse. My stomach is growling. இப்படிலாம் சொல்லணும்.
இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு இவ்வளவு சொல்லணும்? பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லு.
என் இதுல வீடியோ ஆன் பண்ணியா ஃபர்ஸ்ட்?
க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டேன்ல. சாரி மேடம், வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன் மேடம், மன்னிச்சிருங்க. அப்ப வீடியோ ஆன் பண்ணலையா? வெளில வந்தீங்களா? என்ன மேடம் இவ்வளவு நேரம் நீங்க பாக்கலையா? நீங்க இருக்கீங்க பாருங்க, நீங்க எல்லாம் யூடியூப் வீடியோ பண்ணி அதை ஒருத்தன் பார்த்து தண்ணி தொட்டி. என்ன மேடம் அப்படின்னா? வயிற்று வலி.
I'm starving.
என்ன மேடம் சொல்றீங்க?
I'm famished.
Family தான் நம்ம, யார் இல்லைன்னா? என்னடா அது கெட்ட வார்த்தைலாம் பேசுறா?
My stomach is growling.
வயிற்று வலிக்குதாடி, ஹாஸ்பிட்டல் போகணுமா? போயிடுமா? என்னது?
I'm hungry. I could eat a horse.
Are you hungry? எப்படி கண்டுபிடிச்சாங்க? இந்த ஹங்க்ரின்ற ஒரு வார்த்தையை ஃபர்ஸ்டே சொல்ல மாட்டீங்க மேடம். கேட்ச் பண்றேனா? பசிக்குதா தானே?
பசிக்குது இப்படி ஹங்க்ரின்னு சொன்னாதான் உனக்கு தெரியுமா?
பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னாதான் புரியும்.
பசிக்குது இப்படியும் சொல்லலாம்.
எப்படி?
I'm starving. I'm famished. I'm hungry. I could eat a horse. My stomach is growling. இப்படிலாம் சொல்லணும்.
இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு இவ்வளவு சொல்லணும்? பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லு.
என் இதுல வீடியோ ஆன் பண்ணியா ஃபர்ஸ்ட்?
க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டேன்ல. சாரி மேடம், வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன் மேடம், மன்னிச்சிருங்க. அப்ப வீடியோ ஆன் பண்ணலையா? வெளில வந்தீங்களா? என்ன மேடம் இவ்வளவு நேரம் நீங்க பாக்கலையா? நீங்க இருக்கீங்க பாருங்க, நீங்க எல்லாம் யூடியூப் வீடியோ பண்ணி அதை ஒருத்தன் பார்த்து.